சேர்ந்த சரவணன் என்ற ஒருவன் சில மாத காலமாக, குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு இரண்டு இரண்டு வருடங்களுக்கு முன்பாக கரூர் உயர்நீதிமன்றத்தில் கரூர் நீதிமன்றத்திற்கு வந்து தான் உயர்நீதிமன்றத்திலே பணிபுரிவதாகவும் என்னிடம் வழக்குகள் கொடுத்தால் அங்கே நடத்தி கொடுப்பதாகவும் சொன்னார். அதன் அடிப்படையில் அவன் தாந்தோணி மலையிலே ஒரு அலுவலகத்தையும் அமைத்திருந்தான். வீடு என்று எங்களது வழக்கறிஞர்கள் கேட்டபொழுது நான் காந்தி கிராமத்திலே குடியிருக்கிறேன் என்று சொன்னான். அதன் அடிப்படையிலே சில கட்சிக்காரர்களும் வழக்கறிஞர்களும் அவனுடைய வழக்கை கொடுத்திருந்திருக்கார்கள். வழக்கை கொடுத்து வழக்கு சரிவர நடைபெறவில்லை என்று தெரிந்தும் வழக்கினுடைய நிலைமையை அறிந்து கொள்வதற்கும் அவனை பலமுறை தொடர்பு கொண்ட போதும் அவன் தன்னுடைய செல்போனை எடுக்கவில்லை. பின்னிட்டு அவனுடைய வீட்டிற்கு சென்று பார்த்துள்ளார்கள். அவன் அந்த குறிப்பிட்ட விலாசத்தில் இல்லை. அவன் குறிப்பிட்ட முகவரி இல்லாத காரணத்தினால் பல இடங்களில் தேடியும் கிடைக்காததால் இன்று திடீரென்று அவன் போலீசாரால் தேடப்படும் ஒரு குற்றவாளி என்றும் அவன் ஏற்கனவே வேறு வழக்கில் உள்ளான் என்று தெரிந்தும் அவனை கண்டுபிடிக்கும் முயற்சியிலே எங்களுடைய வழக்கறிஞர்கள் போலி வழக்கறிஞர் என்று தெரிந்ததால் ஒவ்வொரு வழக்கறிஞருக்கும் போலி வழக்கறிஞரை கண்டுபிடித்து கொடுப்பதிலே முக்கிய பங்கு உண்டு என்பதாலும் எங்களுடைய தமிழ்நாடு பார் கவுன்சிலை பொறுத்தவரை தலைவர், உபதலைவர், ஆல் இந்தியா பார் கவுன்சிலுடைய உறுப்பினர் உட்பட அனைத்து பார் கவுன்சில் தலைவர்கள் உட்பட அனைத்து வழக்கறிஞர்கள் உட்பட போலி வழக்கறிஞர்களை ஒழிக்க வேண்டும் என்று கங்கணத்தோடு நாங்கள் அலைந்து கொண்டிருந்த திருத்திலே நேரத்திலே இன்று கரூர் நீதிமன்றத்திலே அவனை நாங்கள் கண்டதால் அவனால் பாதிக்கப்பட்ட வழக்கறிஞர்களை வைத்தும் எங்களுடைய சக வழக்கறிஞர் உறுப்பினரை வைத்தும் பசுவலயம் காவல் நிலையத்திலே ஒரு புகார் கொடுக்கப்பட்டு இன்று அவன் நீதிமன்றத்திற்கு வெளியே காவல்துறையினால் கைது செய்யப்பட்டு அழைத்து சென்றிருக்கின்றான் என்பதை இந்த நேரத்திலே குறிப்பிட்டுள்ளோம். இது எங்க சக வழக்கறிஞரால் கண்டுபிடிக்கப்பட்டு ஒரு போலி வழக்கறிஞரை எப்படி கண்டுபிடித்தார்களோ அதுபோல தமிழகம் முழுவதும் உள்ள பொதுமக்களும் வழக்கறிஞர்களும் போலி வழக்கறிஞர்களை கண்டுபிடித்து நிச்சயமாக அவர்களெல்லாம் சிறையில் அடைக்க வேண்டும் என்று இந்த கரூர் வழக்கறிஞர் சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். ஒன்பதாம் கிளாஸ் கூட பாஸ் செய்யவில்லை என்ற ஒரு கருத்து நிலவுகின்றது. இது மிக ஒரு வேதனைக்குரிய விஷயம். ஒரு நீதிமன்ற வளாகத்திலே உயர்நீதிமன்றத்தை சார்ந்தவன் என்று உலா வந்தது எங்களுக்கெல்லாம் வேதனையாக இருந்தாலும் இன்று அவன் கைது செய்யப்பட்டு போலீசார் அழைத்துச் செல்வது எங்களுக்கெல்லாம் மிக பெருமையாக இருக்கின்றது. இது போன்ற போலி வழக்கறிஞர்களை தமிழகம் முழுவதும் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் களைந்தெடுப்போம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் பொதுமக்களுக்கு வேண்டாம்.